ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல். அப்ப என்ன செய்வாங்கன்னா, எல்லா அரசியல் கட்சிகளுமே இப்பதான் அவங்க ஊருக்குள்ளே வருவாங்க. ஆஹ் திமுக அரசு வரும், அதிமுக வரும், பிஜேபி வரும், இப்படி ஒரு ஒரு அரசியல் கட்சியும் வரும். வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமா இங்க மொத்தம் எத்தனை வீடுகள் இருக்கு, எத்தனை வாக்குகள் இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப அவருடைய நோக்கம் அப்படிங்கிறதே மக்களினுடைய வாக்கு அப்படிங்கிறது தான் குறியா இருக்கும். அப்ப எவ்வளவு வாக்குகள் பெறணுமோ அதுக்கேற்ற மாதிரி பணம் கொடுப்பாங்க. இப்ப திமுக வந்து இருநூறு ரூபா கொடுக்கலாம், ஐநூறு ரூபா கொடுக்கலாம். அதிமுக இருநூறு கொடுப்பாங்க, ஐநூறு கொடுப்பாங்க, ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. அப்ப தேர்தல்னா பணம் கொடுக்கறது, அது போல வந்து பாட்டில் கொடுக்கறது, வாக்குகளை வந்து மக்களினுடைய வாக்குகளை வந்து அறுவடை பண்றது, இதுதான் வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க இந்த அரசியல் கட்சிகள். அப்ப வாக்குகளை குறிவைத்தே இந்த அரசியல் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்ப இந்த பாராளுமன்ற தேர்தல்னா என்ன, சட்டமன்ற தேர்தல்னா என்ன, உள்ளாட்சி தேர்தல்னா என்னன்னு மக்கள் முதல் புரிஞ்சுக்கணும். இப்ப நடக்க போறதே பாராளுமன்ற தேர்தல். பாராளுமன்ற தேர்தல்னா கிட்டத்தட்ட தென்காசி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகள்லாம் இந்த பகுதி வந்து வருது, ஆவுடையாபுரம் அப்படிங்கிறது. அப்ப தென்காசி பாராளுமன்ற தொகுதினா தென்காசி, அது போல வந்து கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி, வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி, சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதி, பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி, திருவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, இப்படி ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அந்த பாராளுமன்ற தொகுதி தான் நம்ம தென்காசி பாராளுமன்ற தொகுதி. இப்ப திமுக வருவாங்க, பணம் கொடுப்பாங்க, அதிமுக வருவாங்க, பணம் கொடுப்பாங்க, பிஜேபி வரும், பணம் கொடுக்கும். அப்ப இந்த அரசியல் கட்சிகள்லாம் எதற்காக மக்கள் கிட்ட வந்து பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சிந்திக்கணும். இப்ப திமுக வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அந்த வேட்பாளருக்கு வந்து மக்களும் வாக்கு செலுத்தி உதயசூரியன்ல வாக்கு செலுத்தி வெற்றி பெற வச்சாங்க. அப்ப அந்த வேட்பாளரினுடைய குற்ற பின்னணி என்னன்னே தெரியாம தான் மக்கள் வந்து வாக்கு செலுத்தினாங்க. எதற்காக வாக்கு செலுத்துறோம்னே தெரியாம பணம் கொடுத்துட்டாங்க, வாக்கு செலுத்திடுவோம் அப்படின்னு. அப்ப அவர் மீது என்ன வழக்கு தனுஷ் குமார் மேல இருந்தது அப்படின்னா, டிராக்டர்ல மணல் கடத்தின வழக்கு இருந்தது. அப்ப ஒரு மணல் கடத்தின குற்றவாளியை தான் நம்ம வந்து பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்திருந்தோம். அப்ப அந்த பாராளுமன்ற உறுப்பினரா அவரை டெல்லிக்கு அனுப்புனா மக்களுக்காண்டி ஏதாவது கேட்டாரா அப்படின்னா எதுவுமே கேட்கல. அப்ப ஆண்டுகிட்டு இருந்தது திமுக தான். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தொடர்ச்சியா வந்து கனிம வள கொள்ளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் நொறுக்கி பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலமான கேரளாவுக்கு கடத்திட்டு போறாங்க. அப்ப மணல் கடத்தலின் மூலம் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்கிறாங்க. அடுத்ததா மதுபான பாட்டில்களை விற்பது. அரசே டாஸ்மாக் கடை நடத்துது. அது போக பிளாக்ல வந்து பாட்டில்களை வந்து இருநூறு ரூபாய்க்கு இருநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப இது மூலமெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கோடி கணக்குல வந்து லாபத்தை வந்து ஈட்டுறாங்க. அப்ப மக்களினுடைய வரிப்பணத்தை வாங்கிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளடிச்சுக்கிட்டு மதுபான பாட்டில்களை வித்து அதுல வந்து லாபம் பெறதுதான் அவங்களோட குறிக்கோளா இருக்கு. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்யல. இப்ப naam tamilarkatchi வந்து ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்றோம்னா, தரமான கல்வியை வந்து இலவசமா கொடுப்போம், தூய குடிநீரை வந்து இலவசமா கொடுப்போம், அதுபோல மருத்துவத்தை, உயிர் காக்கக்கூடிய மருத்துவத்தை இலவசமா கொடுப்போம்னு சொல்றோம். ஏன் வந்து திமுக வந்து மருத்துவத்தை இலவசமா கொடுப்போம்னு சொல்லல, கல்வியை வந்து ஒன்றாம் வகுப்புல இருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமா கொடுப்போம்னு ஏன் சொல்லல?
தூய குடிநீரை வந்து ஏன் இலவசமா கொடுக்கல? அப்ப ரேஷன் கடையில வந்து அரிசிக்கு வந்து இலவசமா போடுறாங்க, பதினஞ்சு கிலோ இருபது கிலோ அரிசி இலவசமா போடுறாங்க. ஆனா மாதந்தோறும் இவங்க தண்ணீருக்கு, தாமிரபரணி தண்ணீருக்கு மாதந்தோறும் கட்டணம் வசூலிக்காங்க. அப்ப தண்ணீரை வந்து கட்டணத்துக்கு வசூலிச்சுட்டு ஆனா ரேஷன் அரிசி இலவசமா கொடுப்பாங்க. அப்ப மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து நல்லா உள்வாங்கிக்கிடணும். ரேஷன் அரிசியின் மூலமாவே பல கோடி ரூபாய் வந்து அரசியல்வாதிகள் வந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க. அப்ப தண்ணியில வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் தண்ணிக்கு வந்து கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. அப்ப ஒரு அரசினுடைய கடமை என்னன்னா குடிநீரை வந்து தூய குடிநீரா மக்களுக்கு கொடுக்கணும். அது போல கல்வி, இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தைங்க வந்து வீட்டுல வந்து எதற்காக கடன் வாங்குவாங்க? ஒரு அன்னன்னைக்கு கூலி வேலை பாக்குறவங்களா இருப்பாங்க, களை எடுக்கிறது, அது போல வயல்கள்ல வந்து நாத்து நடுறது, இல்ல ஏதாவது வாய்க்கால் செதுக்கிறது, இல்ல மாட்டு வண்டி வச்சிருப்பாங்க, டிராக்டர் வச்சிருப்பாங்க, இல்ல கொத்தனார் வேலை பார்ப்பாங்க, சித்தாள் வேலை பார்ப்பாங்க, ஏதோ ஒரு கூலி வேலை பார்ப்பாங்க. அப்படி கூலி வேலை பார்க்கிற மக்களுக்கு அவங்க கிட்ட வரியை வாங்கிக்கிட்டு இப்ப வீட்டுக்கு செலுத்தக்கூடிய வரி உயர்ந்துருச்சு, மின்சாரத்தினுடைய வரி இரண்டு மடங்கா கூட்டிட்டாங்க. அது போல வந்து நம்ம ஒரு பைக்குக்கு பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு போட்டா அந்த பெட்ரோல்ல ஐம்பது ரூபாய் அந்த பெட்ரோலோட விலைனா ஐம்பது ரூபாய் வரியா கட்டுறோம். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஐம்பது ரூபாய் வரியா கட்டுறோம். அப்ப ஒரு மாதத்திற்கு முப்பது நாள்னா ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் பயன்படுத்தினா மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெட்ரோல் மூலம் ஒரு நபர் வந்து வரியா கட்டுறாங்க, அரசுக்கு போகுது. அதே மாதிரி பைக்ல உள்ள ஒரு டயருக்கு வரி மட்டும் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா இருபத்தெட்டு சதவீத வரி. இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஒரு டயர் வாங்குறீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய் வரி வாங்குறாங்க. இருநூத்தி எண்பது ரூபா வரி அப்படின்னா அதுல நூத்தி நாற்பது ரூபா நம்ம மாநில அரசுக்கு கட்டுறோம், நூத்தி நாற்பது ரூபா ஒன்றிய அரசுக்கு, அதாவது மோடி அரசுக்கு கட்டுறோம். அப்ப ஆண்டுகிட்டு இருக்க திமுகவுக்கும் வரி கட்டுறோம், பாஜகவுக்கும் வரி கட்டுறோம், மோடிக்கும் வரி கட்டுறோம். ஆனா மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? மக்கள் கிட்ட அவங்களுடைய வாக்குகளை பெற்றுட்டு பணத்தை கொடுத்தா ஓட்டு போடுவாங்க, அவ்வளவுதான். அவங்க கொடுக்க இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற பணம் அப்படிங்கிறது, ஒரு பைக்ல போறோம், வீட்டுல உள்ள கணவரோ இல்ல அவங்களோட மகனோ பைக்ல போனாங்கன்னா ஹெல்மெட் இல்லையா ஆயிரம் ரூபாய் அவதாரம். இல்ல அந்த பையன் வந்து அரசுதான் குடிக்க வைக்குது, ஒயின் ஷாப் ஊரு பூரா திறந்து வச்சுக்கிட்டு பிளாக்ல சரக்கு வச்சுக்கிட்டு குடிக்க வச்சுட்டு குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்கன்னு நாலு ஸ்டெப் தள்ளி வந்த உடனே பத்தாயிரம் ரூபாய் அவதாரம். மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் இல்ல, நாங்க மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப ஒருத்தருக்கு வந்து ஹெல்மெட் இல்லைன்னு போனா ஆயிரம் ரூபாய் அவதாரமா? அப்ப மக்கள் நல்லா சிந்திச்சுக்கங்க. ஆயிரம் ரூபாய் பணங்கிறத உங்க பையன் ஹெல்மெட் போட்டலான்னு சொல்லிட்டு காவல்துறை மூலம் வசூலிச்சிருவாங்க. உங்க வீட்டுல பாட்டில கொடுத்து வசூலிச்சிருவாங்க. அந்த குடிக்கக்கூடிய பாட்டில் இருக்கு இல்லையா, குவார்டர் அது இதுன்னு குடிக்காங்க இல்லையா, ஒரு பாட்டிலோட விலை இருபது ரூபா தான். அந்த பாட்டில தயாரிக்கக்கூடியது யார் தயாரிக்காங்கன்னா திமுக இல்ல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், ஐயா கருணாநிதியோட மகளாக இருக்கக்கூடிய கனிமொழி தான் தயாரிக்கிறாங்க. அவங்களோட சாராய ஆலையில தான் இந்த மதுபான பாட்டில தயாரிக்காங்க. அப்ப இந்த மதுபானம் ஒரு பாட்டிலினுடைய விலை இருபது ரூபா. அந்த இருபது ரூபா சாணி தண்ணியை தான் அரசு என்ன பண்றாங்கன்னா நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அதுல என்ன கலந்துருக்கு அப்படின்னா, உள்ள வந்து வேதி பொருட்களை கலந்து, போதை பொருட்களை கலந்து எண்பது வயசு வரைக்கும் வாழக்கூடியவன், எண்பது நூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமா வாழக்கூடியவங்களை உழைக்கக்கூடிய மக்களை, ஒரு ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களினுடைய கணவரையும் குழந்தைகளையும் அந்த போதை பொருளுக்கு அடிமையாக்கி அவங்கள குடிக்க வச்சு இருபது ரூபா சாணி தண்ணிய போதை பொருளை கலந்து குடிக்க வைக்கிறாங்க. நூறு வயசு எண்பது வயசு வாழக்கூடியவன் நாற்பது வயசுல கிட்னி ஃபெயிலியர் ஆயிருது. அவங்களுக்கு குடல் எல்லாம் வெந்து போகுது. அப்ப கல்லீரல் மண்ணீரல் எல்லாம் வெந்து போகுது. அப்ப இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு மதுவை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மதுவை கொடுத்து அவங்க வந்து வாக்குகளை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த அரசியலை மக்கள் உள்வாங்கிக்கிடணும். அப்ப இவ்வளவு வரி செலுத்துறோம், இருபத்தெட்டு சதவீதம் வரி. இப்போ ஒரு கடைகள்ல போய் ஒரு கிலோ தக்காளி முப்பது ரூபான்னு சொல்றாங்க அப்படின்னா, இன்னொரு கடையில வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து இருபத்தெட்டு ரூபான்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், எந்த கடையில போய் வாங்குவோம் தக்காளிய? முப்பது ரூபா சொல்றாங்க, ரெண்டு ரூபா அதிகமா வச்சுக்கிறாங்க, ஒத்த ரூபா அதிகமா வச்சுக்கிறாங்க, இந்த கடையில வாங்க வேண்டாம், அங்க ரெண்டு ரூபா கம்மி ஒரு ரூபா கம்மின்னு சொல்றோம். ஆனா அரசு என்ன பண்ணுது, சாதாரண வீட்டுல இருக்கக்கூடிய பைக்குக்கு ஒரு டயருக்கு இருநூத்தி எண்பது ரூபா வரி போடுறாங்க. ஆயிரம் ரூபாய் டயருக்கு இருநூத்தி எண்பது ரூபா வரி. இது எந்த மக்களுக்குமே புரியறது இல்ல. நம்ம அன்னன்னைக்கு வேலை பார்த்தோமா, காலையில வயல்ல போய் உழைச்சு வேலை பார்த்தோமா, நாத்து நட்டமா, களை எடுத்தோமா, இல்ல கூலி வேலை பார்த்தோமா, அன்றாடம் காய்ச்சிகள் உழைச்சி அவங்க வேர்வையை வந்து ரத்தமா சிந்தி உழைச்சு கொண்டு வரக்கூடிய பணத்துல ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாரு சித்தாள் வேலை பார்த்தோன்னா, அதுல அந்த இருபது ரூபா சாணி தண்ணியை திமுக கொடுத்து இருபது ரூபா மதிப்புள்ள அந்த போதைப் பொருளை அவன் வயிற்றுக்குள்ள செலுத்திட்டு இருநூறு ரூபாயோ நூத்தி ஐம்பது ரூபாயோ அவங்ககிட்ட இருந்து புடிங்கிடுறாங்க. அவனை வந்து சரி ஒரு வேளை தான் குடிக்கிறான் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய குடிகாரனா மாத்துறான். அது ஒரு முறை நீங்க குடிச்சிட்டாலே அதுக்கு அடிமையாயிருவீங்க. காலையில குடிப்பான், சாயங்காலம் குடிப்பான், நைட்டு குடிப்பான், போதை தெளிய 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 குடிப்பான். அவ்வளவு போதைப் பொருட்கள் அதுல கலந்துருக்கு. அப்ப மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும், இந்த அரசியலை வந்து உள்வாங்கிக்கணும். இவங்க அரசு அப்படிங்கிறது எதுக்காக நடத்துறாங்கன்னு, திமுகவுக்கு வாக்கு செலுத்தினா மதுபானங்கள் விற்கத்தான் செய்வாங்க, பிளாக்ல விற்கத்தான் செய்வாங்க, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள் வந்து கடத்ததான் செய்வாங்க. அது மாதிரி அதிமுகவுக்கு வாக்கு செலுத்தினாலும் மதுபான பட்டியல்கள் விற்பாங்க, இங்க இருந்து கனிம வளங்களை கேரளா கடத்துவாங்க. பாஜகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினாலும் அவங்க கனிம வளங்களை கடத்துவாங்க. ஏன்னா திமுகவும் பாஜகவும் கூட்டணியில தான் இருக்காங்க. அப்ப மக்கள் இந்த அரசியலை வந்து நல்லா உள்வாங்கிக்கிடணும். இவ்வளவு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி மதுபானங்களை குடிச்சு தன்னுடைய உடல்நிலையை கெடுத்து இருக்கக்கூடிய மக்கள் நல்லா சிந்திக்கணும். இங்க வந்து தூய குடிநீர் இலவசமா கொடுக்கல. தாமிரபரணி குடிநீருக்கு வந்து கட்டணமே வசூலிக்க மாட்டோம். திமுக ஆட்சிக்கு வந்துக்குதான் தாமிரபரணி குடிநீர் வந்து இலவசம் அப்படின்னு ஏன் சொல்லல? அப்ப மக்கள் சிந்திங்க, குடிநீரை இலவசமா தள்ள. ஏன் உங்க குழந்தைகளுக்கெல்லாம் படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டியதா இருக்கு? என்ன காரணம்? அரசு பள்ளிக்கூடத்துல தரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்ப தரம் இல்லாத பள்ளிக்கூடங்களை கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம வரி கட்டுறோம்.
பெட்ரோல் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பயன்படுத்தினா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறோம். அதுபோல நீருக்கு வரி கட்டுறோம், நிலத்துக்கு வரி கட்டுறோம், மின்சாரத்துக்கு வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம். அப்ப ஒரு மாதத்திற்கு கணக்கெடுத்து பார்த்தோம்னா ஒரு குடும்பத்துல குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல வந்து வரியா மட்டுமே அரசுக்கு செலுத்துவாங்க. அப்ப ஐயாயிரம் ரூபாய் வரி செலுத்துறாங்கன்னா அரசு வந்து அதை மக்களுக்கு என்னவா திருப்பி கொடுக்கு அப்படின்னு பாக்கணும். இப்ப இந்த பிள்ளைங்க இருக்காங்கன்னா இந்த பிள்ளைங்களை போய் அரசு பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்களா, தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்களா? அரசு பள்ளிக்கூடங்கள்ல தரம் சரியில்லை, நம்ம பிள்ளை அங்க போனா இங்கிலீஷ் படிச்சுக்கிடாது, இங்கிலீஷ் படிச்சாதான் பிள்ளைக்கு வந்து நல்லா எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு என்ன செய்வாங்க, வீட்டுல வந்து களை எடுத்தாலும் சரி கூலி வேலை பார்த்தாலும் அந்த குழந்தைய போய் ஆங்கில பள்ளியில போய் சேர்ப்பாங்க. அப்ப பள்ளிக்கூடங்களின் தரம் சரியில்லை. அப்ப தனியார் பள்ளிக்கூடங்களை விட அரசு பள்ளிக்கூடங்களை தரம் தரம் உயர்ந்ததா மாத்தணும். ஏன்னா ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒரு வாத்தியாருக்கு வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் கொடுக்காங்க குறைஞ்சபட்சம். அப்ப மக்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும், தரமான கல்வியை இந்த அரசு கொடுக்கல. அப்ப அதுல வந்து அரசு வந்து இதாயிருச்சு. ஆனா நிதி ஒதுக்குறாங்க, வருஷத்துக்கு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி கல்விக்காக ஒதுக்குறாங்க. அதன் பின்னர் வந்து மருத்துவம். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை, கூலி வேலை பாக்குறாங்க, அரசுக்கு வரி செலுத்துறாங்க, வாக்கு போடுறாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை உள்ளாட்சி மன்ற தேர்தல்ல வாக்கு செலுத்துறாங்க, அதுபோல எம்எல்ஏ தேர்தல்ல வாக்கு செலுத்துறாங்க, எம்பி தேர்தல்ல வாக்கு செலுத்துறாங்க. ஆனா ராயகிரியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையின் தரம் எப்படி இருக்கு? அங்க போய் உட்கார்றதுக்கு ஒரு இருக்கை இல்ல. அப்ப இந்த நிலைமையில தான் மருத்துவம் அப்படி இருக்கு. ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் வந்தா கூட போய் பார்க்க முடியல. நேரா ராஜபாளையம் போலாமா, பக்கத்துல ஏதாவது தனியார் மருத்துவமனை இருக்கா, அங்க கொண்டு போனா ஆயிரமோ ரெண்டாயிரமோ செலவாகுது. அப்ப மக்களினுடைய உழைப்பு அப்படிங்கிறது அந்த வகையில தான் போகுது. அப்ப அதனாலதான் மக்கள் வந்து கடன் வாங்குறாங்க, பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு கடன் வாங்குறாங்க, மருத்துவமனை சிகிச்சைக்கு கடன் வாங்குறாங்க. இப்ப உழைக்கிற குடும்பத்துல ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களால எப்படி பத்தாயிரம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு குழந்தைகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் எப்படி பணம் கட்ட முடியும்? இல்ல ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இல்ல ஒரு லட்சம் ரூபாய் பணம் செலவாயிட்டுனா அந்த பணத்தை வந்து எப்படி வந்து மக்களால கொடுக்க முடியும்? அப்ப தரமான மருத்துவமனையை கொடுத்திருந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து செலவே இல்லையே. குழந்தைய அரசே படிக்க வச்சிருது, தண்ணீரை வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து இலவசமா கொடுத்துருந்தாங்க. அது போல வந்து ஆஹ் மருத்துவமனைகளை வந்து நல்ல தரமானதா கட்டிட்டாங்க. அப்ப குழந்தைய கொண்டு போலாம், அங்க மருந்து இருக்கும், செவிலியர்கள் இருப்பாங்க, மருத்துவர்கள் இருப்பாங்க. அந்த நிலையை உருவாக்கணும். அதற்கான பொருளாதாரத்தை நிதியை வந்து ஆண்டுதோறும் ஒதுக்குறாங்க. அப்ப அந்த நிதியை வந்து முறையா பயன்படுத்துறது இல்ல. அப்ப திமுக வந்தாலும் பயன்படுத்த மாட்டான், அதிமுகவும் பயன்படுத்த மாட்டான், பாஜகவும் பயன்படுத்த மாட்டான். நீங்க இப்ப இதுக்கு முன்னாடி தனுஷ் சிவகுமார் நின்னாரு, அஞ்சு வருஷம் ஒண்ணுமே பண்ணல. அவர் வந்து பாராளுமன்றத்துல போய் செண்பகவல்லி அணையை கட்டுங்கன்னா கேட்டாரு, இங்க இருக்க மலையெல்லாம் நொறுக்கி கடத்தி அங்க போய் கமிஷன் அடிச்சாரு. அப்ப மலையை வெட்டி கடத்துறீங்க, ஏன் இந்த அணையை கட்ட முடியலையா? சின்ன மதகு, அந்த மதகினுடைய உடைப்பை சரி செய்ய முடியல.
அப்ப அவங்க அதை தான் பண்ணுவாங்க. சாராயத்தை ஊர் பூரா வைப்பாங்க, பிளாக்ல காவல்துறையை வச்சு வசூலிக்க வைப்பாங்க. அப்ப அதுல கமிஷன் பார்ப்பாங்க. அப்ப அரசியல்லாம் இப்படித்தான் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அப்ப அவரையே மறுபடி தனுஷ் குமாரே வேட்பாளரா திமுக நிறுத்தினோம்னா தோத்து போகும்னு தெரியும். அதனாலதான் வேட்பாளரை மாத்துறாங்க. யார வேட்பாளரை போடுறாங்க? மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பணிதான் பாராளுமன்ற தேர்தல், எம்பி தேர்தல். அங்க சங்கரன் கோயில்ல அந்த அம்மா வந்து அரசாங்க இதுல மருத்துவமனையில மருத்துவரா இருக்காங்க. அப்ப அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து மக்கள் சேவை ஆற்றுறதுக்காண்டி ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு ஒரு எட்டு கோடி ரூபாய் பணத்தை வந்து திமுகவுக்கு கட்டிட்டு அவங்க வந்து வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட்டதா தகவல் வருது. அப்ப சீட்டு வாங்குறதுக்கே எட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தை ரிசைன் பண்ணிட்டு எட்டு கோடி ரூபாய் கட்டிட்டு இந்த தேர்தல்ல ஒரு ஒரு வீட்டுக்கும் இருநூறு ரூபா ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்து ஒரு ஒரு பகுதியிலேயும் இருக்கவங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரத்தை கொடுத்து அவங்க சேவை செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அவ்வளவு நேர்மையானவர்களா இருப்பாங்களா என்ன? அப்ப எட்டு கோடி ரூபாய் கட்டி சீட்டு எம்பி சீட்டு வாங்கியாச்சு. அடுத்தபடியா தேர்தலுக்கு பணம் கொடுத்தாச்சு. ஒரு நூறு கோடி ரூபாய் செலவழிச்சுட்டாங்க. தென்காசி, அதுக்கடுத்து கடையநல்லூர், அதுக்கப்புறம் சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், அப்புறம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் பணத்தை கொடுத்தாச்சு. இவ்வளவு பகுதியிலையும் பணத்தை கொடுத்துட்டு சேவை செய்யணும்னு அவங்களுக்கு எப்படி என்ன வரும்? இங்க இருக்கக்கூடிய மலையை என்ன எத்தனை மீதி இருக்கு, எப்படி டெண்டர் விடலாம், எவ்வளவு கமிஷன் அடிக்கலாம், கேரளாவுக்கு கடத்தலாம் தான் பார்ப்பாங்க. அப்ப அந்த மலையை நொறுக்கி கடத்துறாங்க இல்லையா? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய தேவைக்கு அந்த மலையில் இருக்கக்கூடிய மணல்களையும் கற்களையும் பயன்படுத்தணும்னா பிரச்சனை இல்லை. இந்த மலைகள்லாம் ஒரு பத்து ஆண்டுகள் இருக்கக்கூடிய மலையை ஒரே வருஷத்துல முடிச்சு கேரளா கடத்திடுறாங்க. கேரளாவில் ஒரு மலையை தொட முடியல யாராலையும், ஒரு கைப்பிடி மண்ணை யாராலையும் எடுத்துட்டு வர முடியாது. ஆனா தமிழ்நாட்டுலதான் லாரி லாரியா போய்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு பைக்ல போகும்போது இப்படி போனோம்னா பிடிச்சுக்கிட்டே ஹெல்மெட் எங்க ஆயிரம் ரூபாய் அவதாரம் கட்டியா அப்படின்னு சொல்லி பயன் அடிக்கிறாங்க. அப்ப லாரிகள் போகுது. எத்தனை செக் போஸ்ட் இங்க பார்த்தோம்னா, இங்க பக்கத்துல Thiruppanamuthur check post, Siveri check post, Vasudevanallur check post, Puliyangudi check post, அப்படியே புளியார வரைக்கும் கேரளா வரைக்கும் செக் போஸ்ட். ஏன் ஒரு லாரியை கூட மறிக்கல? ஒரு லாரிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அவதாரம் போடலாம், ஐம்பதாயிரம் ரூபாய் அவதாரம் போடலாம். ஆனா மாசம் மாசம் என்ன பண்ணுவாங்க, ஒரு முப்பது பைக்கை நீங்க பிடிங்க, பிடிச்ச ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் அவதாரம் போடுங்க, முப்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து ஸ்டேஷன்ல கொடுத்துருங்க. ஒரு ஆட்டோல ஆட்டோ அவன் கஷ்டப்பட்டு நொந்து போய் கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாம இருப்பான். ஆட்டோக்காரனை பிடிச்சி அவனுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் அவதாரம் போடுறது. ஆள் அதிகமா ஏத்திட்டாரு. அவன் லாரியில வந்து ஏத்தி மணலை கொள்ளடிச்சிட்டு போறான். அதை எவனும் கேட்கல. கேட்டா கமிஷன், கமிஷன் தான் காரணம். காவல்துறை வாகனத்தை மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தை காவல்துறை செக் போஸ்ட்ல மறிச்சுட்டாங்க. ஏதாவது ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய திமுகவில் பயணிக்கக்கூடிய என் அண்ணன்மார்களோ இல்ல அதுல பயணிக்கக்கூடிய பெண்களோ இல்ல என்னோட சொந்தக்காரங்க யாராவது உறவுகள் யாராவது சொல்ல முடியுமா? ஒரு லாரியா கேரளாவுக்கு போற திருட்டு லாரியா மறிச்சாங்க, காவல்துறை மறிச்சிச்சு, சரியா நடவடிக்கை எடுத்தாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
அது மூலம் தான் பல கோடி கமிஷன். ரெண்டாவதா மதுபானத்தை வித்து கமிஷன், மூணாவதா பாலம் கட்டுறேன், ரோடு போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், பில்டிங் கட்டுறேன், எல்லாத்துலயும் கமிஷன். அவன் கட்டக்கூடிய கட்டடம் எல்லாமே அஞ்சு வருஷம் தான், இல்ல பத்து வருஷம் தான், அதுக்கு மேல இருக்காது. இந்த சிவகிரியில போய் பாருங்க, அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ், சார் பதிவாளர் அலுவலகம், கிட்டத்தட்ட வெள்ளக்காரன் காலத்துல கட்டின அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ், பத்திரம் பதிவு போனா தெரியும் எல்லாத்துக்கும். வெள்ளக்காரன் காலத்துல கட்டின கட்டடம்னா அப்படியே இருக்கு. ஆனா ராயகிரி அரசு மருத்துவமனை எப்ப கட்டினாங்க? இந்த திருடங்க காலத்துல தான் கட்டினாங்க. அப்ப கெட்டி அந்த அரசு மருத்துவமனை பார்த்தா இடியக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. அப்ப இவங்களுடைய தரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பாத்துக்கணும். அப்ப வரிங்கிறது இருபத்தெட்டு சதவீதம். நூறு ரூபானா இருபத்தெட்டு ரூபா வரியா கட்டுறோம். நம்ம சாதாரணமா பொட்டி கடை வச்சிருந்தா கூட ஒரு அஞ்சு ரூபா பொருளை ஒரு ரூபாய் ஏத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனா வரி மோடிக்கு இருபத்தெட்டு சதவீதம் போகுது. மாநில அரசு வாங்குது, மத்திய அரசு வாங்குது. மாநில அரசும் மக்களுக்கு ஒண்ணும் செய்யல, மத்திய அரசும் ஒண்ணும் செய்யல. வீடு தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும். ஆயிரம் ரூபாய் எப்படி கொடுக்கும்? முதல்ல என்ன சொன்னாங்க? ஓட்டு போடுங்க எல்லாருக்கும் வீடு, குடும்ப தலைவர்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய். அடுத்து என்ன, வீட்டுல வந்து அவங்க பேர்ல வந்து டிராக்டர் இருக்கா, இல்ல ஏதாவது வண்டி வச்சிருக்காங்களா, நான்கு சக்கர வாகனம் வச்சிருந்தா கிடையாது. அவங்கள ஏதாவது ஜிஎஸ்டி கட்டுறாங்களா, அவங்களுக்கு கிடையாது. அரசாங்க வேலை பார்த்தா கிடையாது. இப்ப சத்துணவுல வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் அந்த அங்கன்வாடியில வாங்குறவங்க மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் வாங்குவாங்க, அவங்களுக்கு கிடையாது. இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு மக்களை மக்களால வாழ முடியுமா? இதுல அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் சொல்றான், நாங்க கொடுத்த ஆயிரம் ரூபாயை நீங்க பவுடரை பூசி அப்படியே பல பலன்னு இருக்கீங்கன்னு அமைச்சர் துரைமுருகனோட மகன் சொல்றாரு. அப்ப மக்களை வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்துறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்து. இந்த ஆயிரம் ரூபாங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயங்க. ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு போனா களை எடுத்தா சம்பாதிச்சிருவாங்க. அது ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு தேவை இல்லை. மக்களுக்கு தேவை தரமான கல்வி இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், தரமான மருத்துவத்தை கொடுக்கணும். இப்போ ஒரு வீட்டுல வந்து குழந்தை பிறக்கணும்னா, கர்ப்பம் தரிச்சிருக்காங்கன்னா ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஆகும் தனியார் மருத்துவமனையில போய் பார்த்தோம்னா. அதே அரசு மருத்துவமனை தரம் சரியா இருந்தா என் பிள்ளை வந்து நல்லபடியா அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெறுங்கிற நம்பிக்கையில அனுப்பலாம். அரசு மருத்துவமனை இருக்கு, அதுக்கு மருந்து இருக்கா, மருத்துவர்கள் இருக்காங்களா, அங்க வந்து செவிலியர்கள் இருக்காங்களாங்கிறதான் பிரச்சனை. அதெல்லாம் கட்டமைப்பை உயர்த்தணும். ஏன் பண்ண மாட்டேங்காங்க? இங்க இருக்கக்கூடிய பள்ளிகளையும் கல்லூரிகளையும் மருத்துவமனைகளையும் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் வச்சிருக்காங்க. காவேரி மருத்துவமனை திமுக காரனோட மருத்துவமனை, அப்பல்லோ, இப்படி வந்து ஒரு ஒரு மருத்துவமனையும் அவங்க தான் வச்சிருக்காங்க. இப்ப இந்த தென்காசி பாராளுமன்ற தொகுதியில பெருமையா பீத்திக்கிறாங்க இல்லையா, திமுக அதிமுக, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. ஒரு சைடு பார்த்தா இப்ப கூட்டு வருவாங்க, அடுத்து கொடியை பிடிச்சுக்கிட்டு திமுக கொடியை பிடிச்சுக்கிட்டு இங்க களை எடுக்க போறவங்க எல்லாம் கூப்பிட்டு, ஏமா வந்துருங்கம்மா, ஆளுக்கு நூறு ரூபா கொடுத்துருவோம், சும்மா வந்து கொடியை பிடிச்சிட்டு நில்லுங்க, தெருக்காட்டுல வாங்க, ரெண்டு பேப்பரை கொடுங்க அப்படிம்பாங்க. நீங்க கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நூறு ரூபா கொடுத்தாலும் வாங்க, இருநூறு ரூபா கொடுத்தாலும் நூறு ரூபாயில ஆனதெல்லாம் ஒரு பைசாவே கிடையாது. ஐநூறு ரூபா ஓட்டு போட கொடுத்தாங்கன்னா அஞ்சு வருஷத்தை அவன் எவ்வளவு எடுப்பான்னு பாருங்க. ஒரு நாளைக்கு நீங்க அப்படிலாம் கேட்காதீங்க, ஐநூறு ரூபா கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா வாக்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல செலுத்துங்க. எட்டாவதா இருக்கும். இவர் வந்து வேட்பாளர் வந்து வேற மாவட்டத்திலயோ இல்ல வேற எங்கேயோ இருந்தாலும் வேட்பாளர் எல்லாம் வரல. நம்ம ராயகிரியை சேர்ந்தவரு இசை மதிவாணன் அவரு எல்லாருக்கும் பரிச்சயமானவரு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அவர் பேசாத மேடைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மேடைகள்லையும் மக்களுக்கான போராட்டங்கள்ல போடி போராடி இருக்காரு. பக்கத்துல இருக்கக்கூடிய வடுகுப்பட்டியில ஒயின் ஷாப் வந்து மூட மாட்டேன்னாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண்களும் மக்களோடு மக்களாக நாம் தமிழர் கட்சியும் சேர்ந்து போராடி அந்த இசை மதிவாணனும் சேர்ந்து அங்க உண்ணாவிரதம் இருந்து அந்த மதுக்கடையை அடைச்சாங்க. அப்ப மது ஒழிப்பு போராளி நமது வேட்பாளர் நம்ம ராயகிரியை சேர்ந்தவர் தான் இசை மதிவாணன். அப்ப மக்கள் நல்லா சிந்திச்சுக்கங்க, நம்ம ஊரை சேர்ந்தவரு நல்ல சரியான அரசியல் கட்சியில இருக்காரு. தரமான கல்வியை மக்களுக்கு கொடுக்கணும், தரமான குடிநீரை, தூய குடிநீரை கொடுக்கணும், நல்ல மருத்துவ கட்டமைப்புகளை உருவாக்கி தரணுங்காரு. இப்ப கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தென்காசி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டில் திமுகவுல ஏற்கனவே தனுஷ் குமார் இருந்தார். அவர் வந்து டிராக்டர்ல மணல் கடத்தல் வழக்கில் உள்ள ஒரு குற்றவாளி. அவரை நிப்பாட்டி தென்காசி பாராளுமன்ற தொகுதியில ஒண்ணுமே பண்ணல. அடுத்த முறை அவரை நிப்பாட்டக்கூடாது, பெண் வேட்பாளரை நிப்பாட்டி மக்களினுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிடலாம் தான் அவங்க நிப்பாட்டுறாங்க. அப்ப அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி, பணம் அதிகமா செலவு பண்ண வேண்டிய சூழல் வருங்க. அதிமுக ஜெயிக்கவே செய்யாதுட்டாங்க. அது மாதிரி அதிமுகவுல வந்து அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் தான் நின்னாங்க. அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில பிஜேபியில இருந்தாங்க. அப்ப சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னு உடனே அப்படியே அதிமுக வர்றாரு. அப்ப அவருக்கு நோக்கமே இல்ல, பணம் சம்பாதிக்கணும், மக்களுடைய வாக்குகள் தான் கிருஷ்ணசாமிக்கு தேவை. அதுக்கப்புறம் பாஜகவுல என்ன செய்யறாங்கன்னா, ஜான் பாண்டியன் அண்ணன் வராரு. ஜான் பாண்டியன் அண்ணன் வந்து வந்து சேர்றாரு. சேர்ந்த உடனே பாஜகவுல ஒரு வேட்பாளரை விஸ்வநாத பிரியை சேர்ந்தவரை சொல்றாங்க. ஆனா அவர் வேண்டாங்க. பாஜகவினுடைய நோக்கம் என்னன்னு மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸா இருந்தாலும் சரி, பாஜகவா இருந்தாலும் சரி, அவருடைய தேவை அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கு தேவையே இல்லை. இந்த மண்ணிற்கு என்ன தேவைன்னு நம்ம டெல்லி பாராளுமன்றத்துல நம்ம தான் கேட்டு நமது உரிமையை பெறணும். அவன் எதுக்காண்டி வருவான்? வட இந்தியாவில உள்ள ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா இங்க இருக்கக்கூடிய நீர் வளம், நில வளம், இந்த கம்பெனிகளை கொண்டு வருவான். அதானி கம்பெனி, அம்பானி கம்பெனியை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். அதை வச்சு அவன் பல லட்சம் கோடி சம்பாதிக்கணும். இங்க இருக்கக்கூடிய மலைகளை வெட்டி கடத்தணும். அவங்களோட தேவையே இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளைய வளத்தை கொள்ளையடிக்கணும், வரி விதித்து மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுக்கணும். அவ்வளவுதான் வட இந்திய கட்சிகளோட நோக்கம். அவன் பண்ணவே மாட்டான். வட இந்தியாவில தான் பாஜக ஆளுது, எல்லா மாநிலங்களையும் ஆளுது. அங்க இருந்து ஏன் இங்க வந்து இந்திக்காரன் வந்து போற விற்கான், பானிபூரி விற்கான், ஏன் விற்கான்? அப்ப பிஜேபிக்கு இதே கிடையாது தமிழ்நாட்டுல. அதனால என்ன செய்வாங்கன்னா அதிமுக மேல ஒட்டிட்டு வருவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னா ஜாதி கட்சியெல்லாம் சேர்ப்பாங்க. இப்ப அண்ணன் ஜான் பாண்டியனை சேர்ப்பாங்க, அண்ணன் கிருஷ்ணசாமியை சேர்ப்பாங்க, திருமாவளவன் வந்தா சேர்ப்பாங்க. சரத்குமார் பாத்தீங்களா, சமத்துவ மக்கள் கட்சின்னு பதிமூணு வருஷமா இருந்துட்டு ஒரே நாள் நைட்ல அண்ணன் சரத்குமாருக்கு வந்து அவன் மனைவி சொன்னாங்களாம், அப்படியே பாஜகவுக்கு போயிருங்க, ஒரு சீட்டு கொடுப்பாங்கன்னு சொன்ன உடனே நம்பி நின்ன தொண்டர்கள் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு பிஜேபி போய் சேர. அப்ப திமுக மண்ணுக்கான கட்சி கிடையாது.
மக்கள்கிட்ட இருந்து கொள்ளடிக்க தான் செய்வாங்க. வாக்கு தான் அவங்களோட குறி. இந்த பிள்ளைங்களை அடுத்து இருக்கக்கூடிய சந்ததியை பத்தி நினைச்சு பார்க்க மாட்டான். அதிமுகவும் அதான், அவனுக்கு தேவை பணம். அது மாதிரி பாஜகவுக்கும் அதுதான் நோக்கம். மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை கட்டமைப்பையும் உருவாக்கி கொடுக்க மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் உருவாக்கி கொடுக்கணும்னா ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தியே ஆகணும், வேற வழி இல்ல. மக்களுக்கு வந்து நீங்க பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, அதிமுக கொடுப்பான், திமுக கொடுப்பான், பாஜக கொடுப்பான், இவன் இருநூறு கொடுக்கான், ஐநூறு கொடுக்கான், எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு நாள் செலவு முடிஞ்சு போச்சு. வாங்கி வச்சுட்டு எனக்கு வந்து எனக்கு அடுத்து ஒரு பேர பிள்ளைங்க இருக்கு, எனக்கு ரெண்டு பையன் இருக்கான், நான் இப்ப ஒரு ரூபாய் வாங்கிட்டு இவனுக்கு ஓட்டு போட்டோம்னா அவனுக்கு என்ன தோணும், என் பையனுக்கு என்ன தோணும்? ஏன் ரூபாய் தேர்தலா ரூபாய் ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்க, வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு போடணும். இல்ல பாட்டில் கொடுத்தா மதுபான மதுபானத்திற்கு அடிமையா இருக்கக்கூடியவங்களுக்கு பாட்டில் கொடுத்தா ஓட்டு போடுவாங்கன்னா ரெண்டு நாளைக்கு போதையே தெளிய விடுறது கிடையாது. திரும்ப திரும்ப பாட்டில கொடுத்து கொடுத்து ஓட்டு போட வச்சிருது. இந்த மாதிரியான நோக்கத்துல தான் இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் வந்து அடுத்த தலைமுறையை சிந்திச்சு நான் அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு கொள்கையை வந்து சொல்றாரு, என்னுடைய மக்களுக்கு எல்லாமே கிடைக்கணும். இப்ப இதுக்கு தேவை என்ன? மக்கள் வந்து அதிகாரத்தை கொடுக்கணும். மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை என்னன்னு பார்த்தோம்னா இங்க இருந்து போய் வாக்கு செலுத்துறது மட்டும்தான். இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரு, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பணக்காரன், இங்க வந்து தெருவுல பிச்சை எடுக்கிறவங்கல இருந்து அன்னன்னைக்கு கூலி வேலை பாக்குறவங்க, களை எடுக்கிறவங்க, அது போல வந்து கொத்தனார் வேலை பாக்குறவங்க, சித்தாள் வேலை பாக்குறவங்க, என்ன கூலி வேலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, அது போல இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, முதலமைச்சர், ஐயா பிரதமர் மோடி வரைக்கும் செய்யக்கூடிய ஒரே வேலை என்ன தெரியுமா? வாக்குச்சாவடிக்குள்ள போய் மைய வச்சு போய் வாக்கு வாக்கு செலுத்துறது, ஓட்டு போடுறது மட்டும்தான் எல்லாரும் செய்யக்கூடியது. அப்ப மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே உரிமை அப்படிங்கிறது வாக்கு செலுத்துறது மட்டும்தான். அந்த வாக்கு செலுத்துறத சரியானவங்களுக்கு செலுத்துங்க. அதுலயும் வேட்பாளர் வந்து இப்படி எல்லாம் அமையறது வந்து மிகப்பெரிய விஷயம். நம்ம ஊரை சேர்ந்தவங்களே இருக்காங்க. வெற்றியோ தோல்வியோ உங்களுடைய வாக்கு அப்படிங்கிறது சரியானவங்களுக்கு போகணும். இப்ப நீங்க இந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினாதான் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறும். ஏன்னா திமுக பத்து கட்சியோட கூட்டணி, அதிமுக பத்து கட்சியோட கூட்டணி, பாஜக பத்து கட்சியோட கூட்டணி. ஆனா naam tamilarkatchi தனித்து மக்களை மட்டுமே நம்பி நிக்கிறோம். மக்களுக்கு தூய குடிநீரை தரமா கொடுப்போம், கல்வியை இலவசமா கொடுப்போம், மருத்துவ கட்டமைப்புகளை சரியா உருவாக்கும்னு சொல்றோம். அப்ப மக்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். வாக்குச்சாவடிக்கு போனோடனே நீங்க கிருஷ்ணசாமிக்கு வாக்கு செலுத்தினா அது நடக்காது, ஜான் பாண்டியன் அண்ணனுக்கு வாக்கு செலுத்தினா நடக்காது, நீங்க போய் அந்த அம்மாவுக்கு திமுக சேர்ந்தவங்களுக்கு செலுத்தினா அது நடக்கவே செய்யாது. நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் அதிகாரத்தை வந்து வாக்குச்சாவடியில வாக்குப்பெட்டியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு எட்டாவதா அந்த மைக் சின்னம் இருக்கும். இந்த மைக் சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்தினா மட்டும்தான் நமக்கான உரிமையை வந்து மீட்க முடியும். நாம் தமிழர் கட்சியில அண்ணன் இசைமதிவாணன் அவர்கள் ராயகிரியை சேர்ந்தவர். இந்த மண்ணினுடைய வலி என்னன்னு தெரியும், வேதனை என்னன்னு தெரியும். அவர்கிட்ட பணமோ சொத்தோ கிடையாது. ஆனா மக்களினுடைய வலி உணர்ந்தவர். அதனால நம்ம என்ன கேட்டாலும் உடனடியா பண்ணுவாரு. ராயகிரிக்காரரு வேற என்ன, நம்ம உடனே போய் கேட்கலாம். இப்ப நானே கேட்பேன், என்ன என்னன்னா எம்பி ஆயிட்டீங்க, நம்ம ஊருக்கு பண்ணுங்கன்னு கேட்கலாம். இப்ப அது மாதிரி செண்பகவல்லி அணை இருக்கு, எத்தனை வருஷம் ஆச்சு? காமராஜர் காலத்துல அணையில உடைப்பு ஏற்பட்டு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த உடனே அதை வந்து சரி பண்ணிட்டாங்க. காமராஜர் ஆட்சி காலத்துல சரி பண்ணாங்க. எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல அந்த அணையினுடைய உடைப்பை சரி செய்யறதுக்கு நிதியை போய் கேரளா அரசு போய் கொடுக்காரு. கேரளா அரசு என்ன பண்றாங்கன்னா அதை வந்து அணையினுடைய உடைப்பை சரி செய்யாம, ஏன்னா அது கேரளாவை நோக்கியே போட்டோம், வீணா போனாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்காரனுக்கு போய் சேரக்கூடாதுன்னா அந்த அணையினுடைய உடைப்பை சரி செய்யல. அப்ப எம்ஜிஆர் வந்து சரி செய்யாம நிதியை கொடுத்தாரு. அடுத்து கலைஞர் வராரு. சரி, இதை சரி செய்யலாம் இல்லையா? பாராளுமன்றத்துல டெல்லியில எம்பிக்களாவும் இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, பக்கத்துல இருக்கக்கூடியது காங்கிரஸ் தான். அது போல வந்து இப்ப வந்து கம்யூனிஸ்ட் தான் ஆண்டுகிட்டு இருக்கு, தோழமை கட்சிகள் தான். அப்ப அவங்க கிட்ட பேசி இது பண்ணலாம், ஆனா பண்ணல, இப்ப வரைக்கும் பண்ணல. நிதியை வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து திருப்பி வாங்கிட்டாரு செண்பகவல்லி அணை கட்டுறதுக்கு. இப்ப வந்து எந்த அரசியல் கட்சியுமே இப்ப வரைக்கும் பண்ணல. naam tamilarkatchi போய் போராடி போய் ஏன்டா அண்ணா செண்பகவல்லி அணை கட்டலன்னு கேட்டா அது வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள்ள வருதான். கேரளாவினுடைய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில வந்ததுனால கட்டுமான பணிகள் எதுவுமே இந்த இடத்துல மேற்கொள்ளக்கூடாது அப்படின்றாங்க தலையணைக்கு அடுத்து இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில. அதனாலதான் செண்பகவல்லி அணை கட்ட முடியாதான்றான். அப்ப அவனுடைய இந்த உரிமை அப்படிங்கிறது தமிழர்களுடைய உரிமை, இந்த பகுதி சார்ந்த பிரச்சனை. அது மட்டும் இல்லாம சிவகிரி ஜமீன் இருக்காரு இல்லையா, சிவகிரி ஜமீனோட உரிமை அது வந்து அந்த செண்பகவல்லி அணை கட்டுறது. அந்த ஜமீனுடைய உரிமையை காவு கொடுத்துட்டாங்க அங்க போய் திமுக. போன தடவை எம்பியா நான் முப்பத்தொன்பது பேர் நாற்பது பேர் அவங்க எல்லாம் இருந்தாங்க, திமுக தான் இருந்தது, ஒண்ணும் பண்ணல. அப்ப மக்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, அந்த அரசியலை செண்பகவல்லி அணையை சரி செய்ய மாட்டாங்க. அதுக்கு தேவை வந்து அதிகாரம். இது வந்து பாராளுமன்ற தேர்தலே, மக்கள் நல்லா சிந்திச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்கு வெற்றி பெறதுக்கு. இந்த மைக் சின்னத்தை வாக்குகளை செலுத்துங்க. செலுத்தினா மட்டும்தான் செண்பகவல்லி அணையினுடைய பிரச்சனை குறித்து டெல்லி பாராளுமன்றத்துல மக்களின் குரலாய் போய் பேச முடியும். இந்த அரசியல்லாம் உள்வாங்கிக்கங்க. எந்த அரசியல் கட்சியுமே சொல்ல மாட்டாங்க, திமுகவும் சொல்ல மாட்டாங்க, அதிமுக சொல்ல மாட்டாங்க, பாஜக சொல்ல மாட்டாங்க. இப்படி தெருவுல இறங்கி யாரும் பேச மாட்டாங்க. மக்களுக்கு தேவையான விஷயங்களை பத்தி பேச மாட்டாங்க. குடிநீர் கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும், கல்வி கட்டமைப்புகளை உருவாக்கணும்னா யாரும் பேச மாட்டாங்க. என்ன சொல்றாங்க? வீட்டுக்கு வந்து கல்வி கடனை முத எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணல. விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னாங்க, பண்ணல. ஆயிரம் ரூபாய் தரேன்னாங்க, தகுதி பார்த்து கொடுப்போம்ட்டாங்க. இப்ப வந்து நாங்க இந்த இடம் எங்களுக்கு மக்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணுங்க. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்கணும். ஆனா அதையே இப்ப வாங்கிட்டு ஏமாத்திட்டு தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க. போன தடவை வந்து திமுக வந்து கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னாங்க. இந்த இடம் தேர்தல் அறிக்கையிலே காணும். அப்ப மக்கள் நல்லா உள்வாங்கிக்கங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. ஒரு ஒரு வயசானவங்களும் வீட்டுல இருக்க பெற்றோர்களும் இளைஞர்களும் அடுத்த தலைமுறையை சிந்திச்சு வாக்குச்சாவடிக்கு போன உடனே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணுன்னு எட்டாவது சின்னமா இந்த ஒளிவாங்கி சின்னம் இருக்கும், அந்த மைக் சின்னம் வந்து இருக்கும். எட்டாவது வரிசை நெட்டுல இசைமதிவாணன்னு போட்டு மைக் சின்னம் இருக்கும். அந்த மைக் சின்னத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பட்டனை வந்து கிளிக் செய்யுங்க. அப்படி கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வாழ் கிளிக் பண்ணிட்டு நீங்க நிம்மதியா இருந்துக்கலாம். மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்மளே பண்ணிடலாம். சரியா? அதுக்கு அதிகாரம் தான் தேவை. மக்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், உங்களுடைய வாக்குரிமையை சரியானவங்களுக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.